நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பிசினஸ்ல லாஸ் பண்ணேன். ஒரு காலகட்டத்துல என்னோட பிசினஸ்ல பேங்க் இன்ட்ரெஸ்ட் மட்டுமே நான் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் ரூபாய் மாசம் மட்டும் கட்டியிருக்கேன். கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு கட்டியிருக்கேன். அப்பெல்லாம் நைட்டு எனக்கு தூக்கம் வராது. நம்மளால மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியுமா, அறுபதாயிரம் சம்பாதிக்கிறேன். நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல. இப்படி ஒரு தோல்வியை நம்ம சந்திச்சிட்டோமே, பெரிய பிசினஸ் பண்ணி மாட்டிக்கிட்டோமே. நிறைய இன்வெஸ்ட் பண்ணேன், கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணா. என்கிட்ட ஒரு பத்து பேர் ஒர்க் பண்ணாங்க. மாசமானா ரெண்டு லட்சம் ரூபாய் வேணும் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியும். ஆனா ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷம் நல்லா பண்ணேன். அப்புறம் நிறைய தோல்விகள் சந்திச்சேன். அப்பெல்லாம் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆஹ் இப்ப சிவகுமார் சார் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த புத்தகங்கள் நிறைய படிக்கணும்னு சொல்றாரு இல்லையா? நான் வந்து டென்த் லீவ்ல இருந்தே நிறைய புத்தகங்கள் படிப்பேன். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், அதுக்கப்புறம் தமிழ் இலக்கியம், வரலாற்று பதிவுகள்லாம் நிறைய படிப்பேன். அப்ப லைப்ரரியில போய் புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நிறைய புத்தகம் படிச்சாச்சு, எந்த புத்தகம் படிக்கலாம் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்ப புத்தகம் கிழிஞ்சு போன புத்தகம்லாம் ஒரு பெரிய ஹெட் ஆஃபீஸ் லைப்ரரிக்கு வேஸ்டேஜ் புத்தகம் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு கட்டு இருந்துச்சு. அதுல இருந்து ஒரு புத்தகம் எடுத்தேன். அந்த புத்தகத்து தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாவீரர் மூவர். அந்த மூவர் யார் யாரை பத்தி இருந்ததுன்னா, மாவீரன் அலெக்சாண்டர், ஜூலியஸ் சீசர், மாவீரன் நெப்போலியன். இந்த மூணு பேரை பத்தி ஒவ்வொருத்தரை பத்தி ஒரு முப்பது முப்பது பேஜ், மொத்தமே நூறு பேஜ் தான். அதுல மாவீரன் நெப்போலியனோட வரலாறு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அலெக்சாண்டர் வந்து ஒரு மன்னனோட மன்னனோட மகன். அவர் வந்து மன்னன் ஆகிறது ஆச்சரியம் இல்லை, பெரிய வெற்றி பெற்றது ஆச்சரியம் இல்லை. ஜூலியஸ் சீசர் வந்து ஒரு பெரிய ஒரு படைக்கு தளபதியா இருந்தவர். அவரும் வந்து ஒரு வெற்றி அடைந்ததுல ஒரு வியப்பு இல்லை நான் நினைச்சேன். அதுல நெப்போலியன் மட்டும்தான் சாதாரண ஏழை தாயின் மகனாக பிறந்து சாதாரண போர் வீரனாக சேர்ந்து தளபதியாகி ஒரு கவுன்சிலர் ஆகி அதுக்கப்புறம் தான் மன்னனா வருவாரு. நிறைய வெற்றி பெற்றிருக்காரு. அவருடைய தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் அவரால் ஈர்க்கப்பட்டேன். அதுக்கப்புறம் நைன்டி செவன்ல சென்னைக்கு வந்தவொன்னா எனக்கு வேலை கிடைக்கிறதோ இல்லையா, பல லைப்ரரி, தேவநேயர் பாவாணர் லைப்ரரி, பல லைப்ரரி, வானதி பதிப்பகம் நிறைய அங்க. அப்பெல்லாம் போன் கிடையாது, ஆன்லைன் எதுவுமே கிடையாது. ஸோ புக்கை வாங்கி நான் படிச்சதுல நெப்போலியன் சொல்ற மூணு விஷயத்தை நான் எடுத்துக்கிட்டேன். ஒண்ணு, முடியாது என்பது முட்டாள்களின் அகராதியில் மட்டுமே காண முடியும். இரண்டாவது விஷயம், வாய்ப்புகளுக்காக நான் ஒருபோதும் காத்திருப்பதில்லை, வாய்ப்புகளை எனக்காக நானே உருவாக்குகிறேன். மூணாவது, என்னிடம் இருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள், என் நம்பிக்கை போதும் நான் வெற்றி அடைய. அவர் சொன்ன விஷயம் நிறைய இருக்கு, இது மூணு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் எல்ஐசில வந்து நான் ஒவ்வொரு வாட்டியும் அந்த கடன் கட்டும் போது எனக்கு ஒன்னாம் தேதி ஏன்னா மெசேஜ் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் பேங்க்ல இருந்து புடிச்சோம். நான் ஃபார்மா பிசினஸ் பண்ணும்போது அப்பெல்லாம் ரொம்ப நைட்டு வீட்டுல எல்லாம் தூங்கிடுவாங்க. நான் நைட்லாம் லைட்டை போட்டு மன உளைச்சலா இருக்கும் போதெல்லாம் நெப்போலியனோட புத்தகத்தை படிச்சேன்னா என்னுக்குள் தன்னம்பிக்கை பீறிட்டு வரும். ஏன்னா அவர் அவ்வளவு கஷ்டங்கள் அவ்வளவு சிரமங்களை சந்திச்சதுதான் அவ்வளவு பெரிய ஆயிருக்காரு. அந்த காலத்துல மன்னனோட மகன் தான் மன்னராகவே வர முடியும். இவர் ஒரு சாதாரண ஏழையா இருந்து வந்திருப்பாரு.
சோ எப்படி அலெக்சாண்டர் இரவு படுக்கும் பொழுது அவர் தலையணை பக்கத்தில் ஹோமரின் காவியங்களான இலியட்ஸும் ஒடிசியும் இருக்குமோ, அது மாதிரி என்னுடைய தலையின் நெப்போலியனோட புத்தகம் எப்பவுமே இருக்கும். இப்பவுமே என்னோட ஆபீஸ் வந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது புத்தகங்கள் நான் ஒவ்வொரு ஆசிரியர் புத்தகங்கள் நான் வச்சிருக்கேன். எனக்கு இலக்கை அடைய முடியலன்னா ஒரு புத்தகத்தை எடுத்து நான் படிப்பேன். ஓகே, இப்போ நான் எல்ஐசியில வந்துட்டு மார்ச் இருபத்தி ஒண்ணுல ஜாயின் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் மாசமே நான் எனக்கு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசி வச்சுட்டு லைசன்ஸ் எடுத்த உடனே அந்த மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி ஜாயின் பண்ணேன். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த பத்து நாள்லயே ஒரு பதினஞ்சு பாலிசி கொடுத்தேன். மொத்த பிரீமியம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். எனக்கு அந்த பத்து நாள்ல முதல் மாச கமிஷனே கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வந்துச்சு. அப்பதான் நான் கடவுளுக்கு நன்றி சொன்னேன். எத்தனை இரவுகள் உன்ட்ட நான் போராடி இருப்பேன், வேண்டி இருப்பேன், அழுதுருப்பேன், இறைவா மாசம் ஒரு அறுபதாயிரம் நம்மளால சம்பாதிக்க முடியும், அது இன்னைக்கு நிறைவேறுது. எல்ஐசி தாண்டா நமக்கு ஒரு பெரிய கடைசியில நம்ம வந்து சேர்ந்துருக்கோம், இதை நம்ம புடிச்சு பெரிய ஆளா வந்தோம்னு அப்பவே முடிவு பண்ணேன். ஒண்ணுங்க, ஆஹ் அதிக நேரம் இல்லையதுனால கொஞ்சம் ஷார்ட்டா முடிக்கிறேன். நான் என்னுடைய ப்ராஸ்பெக்டை ஆறா பிரிக்கிறேன். ஏன் அப்படி ஆறா பிரிக்கிறேன் அப்படின்னா, நெப்போலியனுடைய போர்ப்படை ஆறா தான் பிரிப்பார் எந்த போருக்கு போனாலும். அதை நான் அப்படி சும்மா அது மாதிரி நான் என்ன அவருடைய இது பிடிச்சிருச்சோ அவரை நான் ஃபாலோ பண்ணேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ அது மாதிரி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்னோட ப்ராஸ்பெக்ட் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், ரெண்டாவது ஸ்கூல் காலேஜ் ஃப்ரெண்டு, மூணாவது ஏரியாவில் நம்ம எங்க இருக்கோமோ அது பக்கத்துல தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு, நாலாவது நான் ஆல்ரெடி பிசினஸ்ல இருந்திருக்கேன், மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்திருக்கேன், அதுக்கு முன்னால யூபிஎஸ் ஃபீல்ட்ல இருந்திருக்கேன். I am diploma in mechanic, diploma in electronics and communication student. என் சொந்த ஊர் ராமநாதபுரம். ஸோ ஆல்ரெடி பிசினஸ்ல இருந்தனால டாக்டர்ஸ், மெடிக்கல் ஷாப் ஓனர்ஸ் இவங்கெல்லாம். அஞ்சாவது வந்து ஆன்லைன் மார்க்கெட்டிங். அது எப்படின்னா ஸ்டேட்டஸ் வைக்கிறது. நம்ம ஒரு ஏரியா குரூப்ல இருப்போம், நிறைய குரூப்ல இருப்போம், அதுல வந்து ஒரு வாழ்த்து செய்தி போடுறது, இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறது. ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனால வாட்ஸ்அப்ல போறதுனால எனக்கு பாலிசி வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆஃப்லைன் மார்க்கெட்டிங். அது என்னன்னா இந்த சார் சொன்னார் இல்லையா, நோட்டீஸ் வைக்கிறது, ஆக்டிவிட்டிஸ் பண்றது, ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போய் பாலிசி கேட்கறது. இதுதான் மொத்தம் என்னுடைய ப்ராஸ்பெக்டஸ் ஆறு. அப்படி இந்த ஆறு தான். அதுக்கப்புறம் நான் ஃபார்மா ஃபீல்ட நம்பி தான் ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் மாசம் பண்ணேன் இல்லையா, அதுக்கு அடுத்த மாசமே நான் எங்க ஊருக்கு அருப்புக்கோட்டையில படிச்சேன். அங்க மதுரை இங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்க போயிட்டு அங்கிருந்து ஒரு அஞ்சு பாலிசி வாங்கிட்டு வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல்லையே எனக்கு கொரோனா வந்துருச்சு. முதல் மாசம் அறுபதாயிரம் நான் கமிஷன் வாங்குறேன், அடுத்த மாசம் எனக்கு கொரோனா வந்துருச்சு, ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். ஒரு மூணு மாசம் என்னால வெளியே வர முடியல, நான் வீட்லயே தான் இருக்கேன். உடலுக்கு நிறைய.
போன வருஷம் போன வருஷம் நான் இருபது
அதுக்கப்புறம் அக்டோபர்ல தான் நான் திருப்பி கொஞ்சமா ஸ்டார்ட் பண்றேன். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபார்மா கம்பெனி கொஞ்சமா சின்னதா ஒரு அந்த பெரிய கம்பெனி நான் சேல் பண்ணிட்டு ஒரு நார்த் இந்தியன் கம்பெனி இங்க பிரான்ச்சைஸ் எடுத்து ஒரு ரெண்டு மெடிக்கல் ரெப்பு நான் ஒவ்வொரு ஏரியா ஒர்க் பண்ணுவேன். அது ஒரு அஞ்சு வருஷம் லாஸ்டா பண்ணிக்கிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் வரைக்கும் பார்ட் டைமா பண்ணிக்கிருந்தேன். இருபத்தி ரெண்டு மார்ச்ல இந்த கம்பெனி இன்னொரு ஃப்ரெண்டு கொடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா எல்ஐசிக்கு வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல MDRT, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு MDRT, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டினியூஸா மூணு வருஷம் MDRT பண்ணிட்டேன்.
எப்பொழுதெல்லாம் ஒரு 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 இடத்துல நம்ம பாலிசி கேட்டிருப்போம், நம்பிக்கையோட போவோம், வராது. அஞ்சு பேரை மீட் பண்ணுவோம், பத்து பேர் வராது. அப்பெல்லாம் நம்ம வெக்ஸ் ஆகும். அப்படி வெக்ஸ் ஆகிற நேரத்துல என்னுடைய நெப்போலியன் புக் எடுத்து நான் படிப்பேன். ஏன்னா கஷ்டமான இடத்துல எந்தெந்த மாதிரிலாம் அவர் கஷ்டப்பட அதை பத்தி எனக்கு கொஞ்சம் தெம்பு வரும். இப்படித்தான் நான் என்னுடைய இதை ஆரம்பிச்சேன். இப்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். இப்போ நம்ம சிவகுமார் சார் சொன்ன பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது கோலை செட் பண்ணணும். அது அதுக்கப்புறம் நான் அன்பரசன் சார் மீட்டிங் கொஞ்சம் ரெண்டு மூணு ஆன்லைன் மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். சசிகுமார் சாரோட ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு திறமா ஒவ்வொரு பாயிண்ட். நீங்க இந்த மாதிரி மீட்டிங்ல அட்டன் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் உங்க வாழ்க்கையே மாத்து அப்படின்னு அன்பரசன் சார் சொல்லியிருக்காரு. அது அதே மாதிரி சசிகுமார் சார் ஃபர்ஸ்ட் கஸ்டமர்கிட்ட பேசும்போது ப்ராஃபிட்ட பேசு, ரெண்டாவது இருக்கிற ரிஸ்க் என்ன, உன்னோட நாளைக்கு ரிஸ்கான என்னங்கிறது அதை பத்தி பேசு, மூணாவது க்ளோசிங் டாக் பேசு. இது அவரோட ஸ்டேஜ். நம்ம சிவகுமார் சார் சொன்னார் பாருங்களேன், இலக்கை செட் பண்ணு, பதினெட்டு பாயிண்ட் சொன்னார் பாருங்க, பதினெட்டு படிக்கட்டு, பல இது ஐயப்பன் மலை பதினெட்டு சபரிமலை படிக்கட்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, விசிட்டிங் கார்டுல இருந்து, அதாவது ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அம்மா அப்பாலாம் நம்ம பேச கத்துக் கொடுப்போம். அது மாதிரி ஒரு ஏஜென்ட்டா மிகவும் பக்குவமாக எளிமையாக அற்புதமாக வழிநடத்தி சொல்றாரு. அது எனக்கு அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் டே டே ஒன்ல இருந்து எப்ப எல்ஐசி ஏஜென்டா இருந்தனோ டே ஒன்ல இருந்து நான் ஆபீஸ் வச்சிருக்கேன்.
What a good
ஆனா நான் மட்டும்தான் ஆபீஸ். காலையில நைன் தேர்ட்டில இருந்து நைட்டு நைட் ஒன்பது மணி வரை ஆபீஸ்ல இருப்பேன். டூ டு ஃபோர் வீட்டுக்கு போவேன். இது நான் மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து நான் அப்படியே பழகினதுனால எனக்கு ஒன்றும் தெரியல. கஸ்டமரை பார்க்க போறது ஆபீஸ் க்ளோஸ் பண்ணிட்டு போயிருவோம். இன்னும் பெருசா பண்ணணும், ஆபீஸ்க்கு ஆள் போடணும், இதெல்லாம் பெருசா பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அப்படியே படிப்படியா போய்கிட்டு இருப்பேன். உம் அதுக்கப்புறம் நான் ஒண்ணு சொல்றேன், நான் டாக்டர்ஸ் மெடிக்கல் ஷாப் இதை நம்பி தான் வந்தேன். ஆனா நான் எல்ஐசி ஏஜென்ட் ஆன உடனே எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. எல்லாரும் என்னைய வந்து ரொம்ப அவமரியாதை பண்ணாங்க. ஏங்க ஏப்பா பத்து பேரை வச்சு வேலை பார்த்துருக்க ஒரு கம்பெனி போய் போய் எல்ஐசி ஏஜெண்டா சேர்ந்தி அப்படிலாம் சொன்னாங்க. நம்ம வந்துட்டோம், இதுல எப்படியாவது ஜெயிக்கணும்டா அப்படின்னு தான் ஒரு கான்பிடண்டா இருந்தேன். ஒரு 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 விஷயம் சொல்றேன். ஒரு டாக்டர் என்னுடைய ப்ராடக்டை மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எழுதுவாரு. நான் அவர்கிட்ட எல்ஐசி பாலிசி கேட்ட உடனே முதல் வார்த்தை எல்ஐசி பாலிசி கேட்கறாருந்தா நீங்க இங்க வராதேன்னு சொன்னாரு. அடுத்த ரெண்டு மாசத்துக்கு நான் போய் பார்த்தேன், அந்த இருபத்தஞ்சு ரூபா ப்ராடக்ட் அவர் எனக்கு எழுதவே இல்லை. என்னோட ப்ராடக்ட் அவர் எழுதாம விட்டுட்டார். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணேன். Jeevan Umang yearly one lakh premium அவர்கிட்ட நான் வாங்கிட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய திறமையை நீங்க நம்பணும், உங்களுடைய இலக்கை நீங்க நிர்ணயம். நம்ம சார் சொன்ன மாதிரி பெரிய லெவல்ல அச்சீவ் பண்ணு. இதுலதான் நம்ம எவ்வளவு சம்பாதிக்கணும். பிளான் செக்கையே எல்ஐசி நம்ம கொடுக்குது. ஐயாயிரம் மாசம் வேணுமா, ஐம்பதாயிரம் வேணுமா, அஞ்சு லட்சம் வேணுமா, இல்ல அஞ்சு கோடி வேணுமா? இது எல் நான் சொன்ன எல்லாமே ஒவ்வொரு மாசம் சம்பாதிக்கிற ஏஜென்ட் இந்தியாவில் இருக்காங்க.
அதை நம்ம பெருசா செட் பண்ணி பெருசா சாதிக்கணும். எல்லாமே இதுல வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கு, நிறைய கொட்டி கிடக்கு. சிவகுமார் சார் வந்து பொற்களஞ்சியத்தை நமக்கு திறந்து விடுறாரு. அவருடைய அறிவு களஞ்சியத்தை ஊட்டி பொற்களஞ்சியத்தை நமக்கு திறந்து விடுறார். அதை நம்ம பயன்படுத்தி வெற்றி அடையணும் நண்பர்களே. இப்போ நான் கோலை எப்படி செட் பண்ணுங்கிற ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு என்னோட உரையை முடிக்கிறேன். அதே நெப்போலியனுக்கு தான் வருவேன். அவர் ராணுவ கல்லூரியில படிச்சு முடிச்சுட்டு ஒரு நூறு நாள் ஒரு கிராமத்தை தத்தெடுக்கணும். அந்த ராணுவத்துல பயிற்சி முடிஞ்ச இளைஞர்கள், அதுல நெப்போலியன் ஒருத்தர், மொத்தம் அறுபது பேரு அந்த கிராமத்துல முற்றுகையிட்டு எதிரிகள் வந்தா எப்படி நம்ம தாக்கணும், அங்க வந்து முற்றுகையிடணும். காலையில எட்டு மணி நேரம் பயங்கரமா அணிவகுப்புலாம் நடத்தணும். எட்டு மணி நேரம் முடிஞ்ச உடனே நாலு மணிக்கு மேல பிரெஞ்சுல ஒரு கலாச்சாரம். அப்ப ஆஹ் ஒயின் குடிச்சிட்டு அந்த கிராமத்துல இருக்கிற பெண்களோட அவங்க எல்லாம் மது அடிச்சுட்டு எல்லாமே டான்ஸ் ஆடுறது வழக்கம். அப்படி இருக்கும்போது ஒரு பெண்மணி வழக்கமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த ராணுவ வீரன் கூட அப்ப வினவுறா, அந்த கூடாரத்துல மட்டும் விளக்கு எரியுதே, ஏன் அங்க மட்டும் ரெண்டு மூணு நாளா கவனிக்கிறேன், அங்க மட்டும் விளக்கு எரியுதே என்னன்னு கேக்குறா. அப்ப அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். பாருங்க, புத்தகம் படிக்கிற விஷயம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கொண்டு போகுதுன்னு பாருங்க. புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் உடனே ஏன் அவன் வரமாட்டான், இவ அவளும் கொஞ்சம் மனதை அறந்தி இருக்கிறாள், அவனை தள்ளி நான் போய் அவனை கூட்டு வரேன்னு போறா. அங்க போனா அந்த அவனுடைய கூடாரம் ஃபுல்லா வெறும் புத்தகமா இருக்கு. அவன் ஒரு விளக்குல புத்தகம் படிச்சுட்டு இருக்கான். வாழ்க்கையை அனுபவிக்க தெரியாத மூடனே முட்டாளே வா எங்களோடு மது இருந்து விட்டு நடனம் ஆடின அந்த பெண்மணி இருக்கிறாள். அவன் வரவில்லை. நான் எதிர்காலத்தில் என்னவாக இருக்க வேண்டும் என்று இப்பொழுதே நான் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு போற. அவ வந்து அவளை அவமானப்படுத்தி விட்டு சென்று விடுகிறான். அவ கேக்குறா, அப்ப அப்படி நீ என்னவாதான் ஆக போறடா அப்படின்னு கேக்குறா. அப்ப சொல்றான், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த நாட்டுக்கே நான் மன்னனா வருவேன் அப்படிங்கிறா. நீ என்ன பைத்தியக்காரனா, நீ மன்னனோட மகனாடா, மன்னனோட மகன் தாண்டா அங்கே அரசனாக முடியும். பைத்தியக்காரன் திட்டிட்டு போயிட்டான். பத்து வருடங்கள் உருண்டோடுகிறது நண்பர்களே. அதே ஊரில் அந்த பிரெஞ்சு படையானது எதிரி நாட்டு தேசத்தை வென்று கொண்டு அந்த கிராமத்தில் வர நேர்கிறது. குறிப்பாக அந்த பெண்மணி வீட்டில் காவலாளி வந்து தட்டுகிறார்கள், உன்னை மன்னன் அழைக்கிறார் என்று கூப்பிட்டு வேகுதூர் நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நம்மளை ஏதோ தண்டனை கொடுக்க போறாருன்னு ஓடுறா. பார்த்தா என்னை தெரிகிறதா என்று மன்னன் தெரியவில்லை என்கிறார். இந்த மாதிரி இத்தனை வருஷத்துக்கு முன்னால இங்க வந்து நிறைய படை வீரர்கள்லாம் இது எல்லாரும் தான் வராங்க போறாங்க, எனக்கு தெரியலன்னா அவர் தொப்பியெல்லாம் ட்ரெஸ்ஸை கழட்டி அப்பயும் தெரியல. ஒரு இளைஞனை நான் படிச்சுக்கிட்டு இருந்தா ஒரு இளைஞன் நீ வந்து அவமானப்படுத்திட்டு போனியே ஒரு விலை, ஆமா நான் அந்த அவன் தான் நான் இன்னைக்கு மன்னனா வந்து நிக்கிறேன்னு சொன்னான். அதுதான் இலக்கு. என்ன இலக்கு சொல்லுவோம் அது வெற்றி அடையணும். இப்ப நான் இன்னொன்னு சொல்றேன், எனக்குமே நானும் வருஷம் மூணு வருஷம் MDRT பண்ணிட்டேன். நானுமே என்னுடைய இலக்கு நான் எல்ஐசிக்கு வந்தவொடனே நான் பிளான் பண்ணிட்டேன், சிஓடி இல்ல டிஓடி வரைக்கும் பண்ணணும் அப்படின்னு பெரிய இலக்கை நம்ம தேர்ந்தெடுத்துடணும் நண்பர்களே. அதை வெற்றி அடையாம நம்மளுக்கு ஓய்வே கிடையாது. கரெக்டா பிளான் பண்ணி இறக்கணும். சிவகுமார் சாருடைய பயிற்சி பற்றையில நம்மளுடைய அறிவை தீட்டிக் கொண்டு எல்லாரும் பெரிய பெரிய இலக்கடைய எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த சிவகுமார் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.